காதலர் தினம் அப்படிங்கிறது செத்துருச்சு.
செத்துருச்சு.
இப்போ காமத்தினர் தினம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த வாழ்க்கை எவ்வளவு காலங்கள் போய் கொண்டிருக்கும்னு தெரியாது.
ஓகே.
காதல் புனிதமானது, காமம் அதை விட புனிதமானது. அது ஒரு உயிராக ஜனித்து வெளியே வந்தால் அது நிரோத்தில் போச்சுன்னா அதை விட ஒரு கேவலமான செயல் கிடையாது.
ஆனால் இது
2K கிட்ஸோட கேட்டகரியில் இருக்கிறவங்க ஏன்னா நீ காலை விரிச்சு காட்டு, கையை, அதாவது ஆபாசத்தோட உச்சத்தில் பொதுத்தளத்தில் உட்காந்து அவங்க பேசுறது வந்து அவ்வளோ வியூஸ் போகுது. 1 லட்சம் பேர் ரிப்போர்ட் அடித்தா அந்த சேனல் இல்லாமல் போயிடும். ஆனால் 10 லட்சம் பேர் அதை பார்க்குற அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கானுங்கன்னா எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. காமத்தினர் தினம்னு வச்சுக்கலாம். காதலர் தினம்ங்கிறது சொல்றது ஒரு சொல்லுக்கு ஒரு பரிணாம வளர்ச்சி வேணாமா?
இல்லை, அதை கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்கு.
ஒரு நாகரிக வளர்ச்சி வேணாமா? பீயை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னால், ஆனால் சொல்ல வைக்கிறாங்க. நான் சாப்பிட்றது பீயின்னு தெரியுது, ஆனால் என்னை சேர்ந்தவங்க எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல வைக்கிறாங்க.
ம் ம். ஓகே.
ஒரு பொண்ணும் ஒரு ஆணும் செக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு, அந்த என்ஜாய்மெண்ட்டு ஒரு 4 தடவை பண்ணி முடிச்சாச்சுன்னா அது போரிங். அப்போ 2 பேர் ஒருத்தர், 4 பேர் ஒருத்தர், 4 4 பேர் ஒரு கூட்டு முயற்சிக்குள்ளாரெல்லாம் ட்ராவல் ஆகுறாங்க. அவன் என்னோட ஆண்ட்ராய்டு மொபைலை வாங்கி நீங்கள் ஹிஸ்ட்ரியை டெலிட் பண்ணாமல் பாருங்கள், இன்னைக்கு சமுதாயத்தோட யங்ஸ்டர்ஸோட வளர்ச்சி என்னங்கிறது தெரியும். திறந்த வெளியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கையில் சிகரெட்டு வச்சுக்கிட்டு இந்த குட்டை பாவாடைன்னு கூட சொல்ல முடியாது, குட்டை ஜட்டி. ஒன்றும் இல்லைங்க, இந்த IT campus அப்படின்னு ஒரு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் கேன்டீன் இருக்கும். இதெல்லாம் வந்து இன்னும் வந்து என்ன சொல்கிறது, டீ கடைக்கு வரல.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Valentine's Day, அதாவது இந்த காதலர் தினம் அப்படின்னு வரும்போது நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 2-3 ஜென்ரேஷன் காதலர் தினத்தை அந்த ஒவ்வொரு காலகட்டத்துலையும் எப்படி எப்படி இருந்திருக்குன்றத பார்த்துருப்பீங்க.
ஓ, 80s 90s 2K.
2K அதாவது எப்படின்னா பார்த்துருக்கலாம், எல்லாரும் பார்த்துருக்கலாம்.
Okay,
ஆனால் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு படைப்பாளியாக ஒரு இயக்குனர் பார்வைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பார்வையில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெளிவாகவே அதை அப்சர்வ் பண்ணியிருப்பீங்கன்றது என்னுடைய ஒரு இது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, இன்றைக்கி இருக்கிற விஷயத்துக்கு நம்ம படம் பண்ணால் தான் ஜெயிக்க முடியுங்கிற நோக்கத்தோட இது அப்படிங்கிறது.
ஆமாம். அப்போது இந்த 80s 90s almost சிமிலராக தான் இருக்கும். அந்த க்ரீட்டிங் கார்டு அந்த இது கொடுக்கறதெல்லாம் வெயிட் பண்ணி அப்போ பண்ணுறது.
கண்டிப்பாக. ம் ம்
ஏன்னா அப்போ இந்த மாதிரி சோஷியல் மீடியாவோ ஒரு ஃபோனோ எதுவுமே கிடையாது. எவ்வளோ தூரமாக இருந்தாலும் வசதி இருக்கிறவங்க பைக்கு, இல்லைன்னா சைக்கிளு, இல்லைன்னா நடந்தே போய் அப்படிலாம் போய் காத்திருந்து பார்த்தது.
கண்டிப்பாக.
இப்போது எல்லாமே ஒரு இதுவாகிடுச்சு. என்ன வித்தியாசத்தை உணர்றீங்க நீங்கள் இப்போ இருக்கிற சின்ன பசங்களை பார்த்துட்டு?
அதாவது
அதாவது இப்போ இருக்கிற 13, 14, 15 வயசுலேயே நிறைய எண்ணற்ற போக்சோ வழக்குகள்லாம் பார்க்குறோம். பார்த்தாவே ஒரு அச்சமாக இருக்குது.
இந்த சூழலில் எப்படி வேலண்டைன்ஸ் டேவை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, ஒரே ஒரு ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணுன்னா, 90ஸ்க்கு முன்னால் உள்ளவங்க அப்படிங்கிறது, 90ஸ்க்கு பிறகு உள்ளவங்க அப்படிங்கிறது மாதிரி வச்சுக்கிட்டா கூட 2K அப்படிங்கிற இந்த 2Kக்கும் 90க்குமே இருக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ரொம்ப சுருக்கமாக சொல்லப்போனால், கல்யாணத்துக்கு முன்னால் உள்ள விஷயங்களை பண்ணுவாங்க 90s.
ம். ம்.
கல்யாணத்துக்கு முன்னால் என்ன பண்ணுவாங்க? காதலிப்பாங்க.
ம்.
அந்த வேலையை அவன் அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி அதுக்கான ஒர்க் அவுட் பண்ணுவான். ஒரு பொண்ணுக்கிட்ட போய் லவ் லெட்டர் கொடுக்கறதுலேருந்து, அதை முத நாள் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுலேருந்து, அந்த நெஞ்சு பக்கு பக்கு பக்குங்கும்.
ம். அந்த இதயம் முரளி அந்த ஒரு இது மாதிரி போய் சொல்லாமையே
அந்த அதாவது ஒரு பொண்ணு காதலிக்கிற பொண்ணு பக்கத்து பெஞ்சில் உட்காந்து இப்படி தான் உட்காந்துருப்பா. ஆனால் அவகிட்ட அந்த ப்ரப்போசல் பண்ண முடியாததுக்கு அந்த துடிக்கிற துடி இருக்குல்ல,
ஒரு பார்வை பார்த்தாலே அப்படியே ஏதோ பயமாக இருக்கும்.
பயமாக இருக்கும், பயமாக இருக்கும். பேச போனால் கையெல்லாம் நடுங்கும். இது நீ இந்த ஒரு அனுபவத்தெல்லாம் நான் ஜென்ஸுக்கு தான் இல்லை, பையனுக்கு தான் இல்லை, அதே விஷயம் பொண்ணுங்களுக்கும் இருக்குது.
பெண்களுக்கும் பொருந்தும்.
அது வந்து 90ஸோட காலகட்டங்கள். உங்களுக்கு படங்கள்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒருதலை ராகம் படம் அப்படியே புரட்டி போட்ட ஒரு படம், சொல்லிக்காமே ஒரு இதயம் சொல்லிக்காமையே அப்படிங்கிறதெல்லாம் அது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடணும்.
ம். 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 ஆமாம், ஆமாம்.
அதெல்லாம் வந்து மிகப்பெரிய வெற்றி படங்கள். ஆனால் இன்னைக்கு இந்த 2K அப்படிங்கிறது கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கிற விஷயத்தை பண்ணுறாங்க.
ஓகே.
கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன? ஹனிமூன். இவங்களுக்கு அந்த ஹனிமூன் சொல்லாமல் டேட்டிங்னு வச்சுக்கிறாங்க, அதுக்கு பேர்.
ஓகே. இது ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இதை பேசுகிறது. ஏன்னா நிறைய சமூகத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அதை ஒரு விழிப்புணர்வாக பேசணுன்ற நோக்கத்தில் தான்.
என்னதான் விழிப்புணர்வாக பேசினாலும், நம்ம விழிப்புணர்வு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பேசினாலும், இது எல்லாமே இன்னைக்கு என்ன சொல்கிறது, பர்மிஷனோட தான் நடந்துகிட்டு இருக்குது.
ஓகே. யாருடைய பர்மிஷனோட?
புரியுதுங்களா? கவர்மெண்ட் வரைக்கும் பர்மிஷன் பண்ணுது.
ம்.
புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து ஒரு காலத்தில் நான் இளைஞராக இருக்கிற காலத்தில் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ரூமில் இருந்துட முடியாது. யார் என்ன அப்படின்னு ஏகப்பட்ட கொஸ்டின் இருக்கும்.
இப்போ ஒரு மேஜராக இருக்கிறவங்க அவங்க விருப்பப்பட்டு தனியாக இருக்கலாம்னு சொல்லி.
விருப்பப்பட்டு தனி அறையில் தங்கிக்கலாம். அங்கே உள்ளார என்ன நடக்குதுங்கிறதெல்லாம் அதெல்லாம் அந்த கொஸ்டினுக்கே இடம் கிடையாது இப்போ இருக்கிற சட்டத்தில்.
ஆமாம், ஆமாம்.
முன்னாடி அப்படி ஒருத்தவங்க இருக்காங்கன்னு இன்ஃபர்மேஷன் போனாவே போலீஸ் வந்து கதவை தட்டிட்டு இருப்பாங்க, என்ன நடக்குது, யார் நீங்கள் அப்படிங்கிறது.
ம். ம். ஆமாம்.
இப்போ ஆதார் அட்டையோட நல்ல தெளிவாக நடக்கிறாங்க. பேரண்ட்ஸுக்கும் வேறு வழி இல்லை, அதை பர்மிஷன் கொடுத்து தான் ஆகணுங்கிற இடத்துல இருக்காங்க.
அவங்க பேரண்ட்ஸு சரி வெளில எங்கேயோ போயிட்டு வரேன்னு நம்பி தானே அனுப்புகிறாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் தெரியவா போகுது?
அந்த நம்பிக்கையோட இடமே என்னன்னா, போகிறவ மறுபடியும் வீட்டுக்கு வருவாங்கிற நம்பிக்கை மட்டும்தான் வச்சுருக்காங்க. அவள் எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வருவா, அவள் குடிச்சிட்டு வருவாளா, குடிக்காமல் வருவாளா?
ஓகே.
ஏன்னா இன்னைக்கு பப்புக்கு நம்ம வீட்டில் வளர்கிற குழந்தைங்க பப்புக்கு போவாங்கங்கிறது தெரியும், யாருக்கும் தெரியாமலும் இல்லை.
ம்.
அவன் தள்ளாடி வருவானா நிதானமாக வருவானாங்கிறது தான் இங்கே இருக்கிற நமக்கு இருக்கிற ஒரு ஃபீலிங்ஸு.
ஓகே. ஓகே. ம். ம்.
அதனால் இன்னைக்கு வந்து
வெளில எப்படி வேணாலும் போ, ஆனால் வீட்டுக்கு வரும்போது வெளில போய் என்ன வேணால் பண்ணு, வீட்டுக்கு வரும்போது தெளிவாக வா.
தெளிவாக வா இல்லை வா அப்படிங்கிற இடத்துக்கு இருக்குது.
அந்த அளவுக்கு இந்த 2K kids கலாச்சாரம் போயிடுச்சு. பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்ச ஒரு சிலதை அனுமதிக்கிறாங்கன்றீங்களா?
அதாவது முன்னாடியெல்லாம் 90s பொறுத்த வரைக்கும்
எந்த அடிப்படையில் இதை சொல்கிறீங்க நீங்கள்? ஒரு ஸ்ட்ராங் அலிகேஷன் வைக்கும்போது ஒரு சில ஆதாரம் வேணும் இல்லையா?
ஓகே ரைட், ஆதாரம் நம்ம எங்கேயுமே வெளியில் போய் தேட வேணாம்.
ம்.
யூடியூப்லேயே எடுத்துப்போம்.
ம்.
யூடியூப்பில் ஒரு பொதுத்தளத்தில் உக்காந்து ஒரு பொண்ணும் ஒரு பையனும் 2K கிட்ஸோட கேட்டகரியில் இருக்கிறவங்க, என்ன நீ இப்படி போட்டிருக்க, என்ன நீ காலை விரிச்சு காட்டு, கையை, அதாவது ஆபாசத்தோட உச்சத்தில் பொதுத்தளத்தில் உட்காந்து அவங்க பேசுறது வந்து அவ்வளோ வியூஸ் போகுது, லட்சக்கணக்கான மில்லியன்ஸ் மில்லியன் வியூஸ் போகுது.
அவங்க வீட்லேயும் அதை பார்த்துருப்பாங்க.
நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கணும், வீட்டில் பார்க்குறது அவங்க வீட்டிலன்னு கிடையாது, அவங்களுக்கு வீடே கூட இல்லாமல் இருக்கலாம், புரியுதுங்களா?
ஆமாம், ஆமாம், ஆமாம். ம். ஓகே.
ஆனால் அதை மில்லியன்ஸ் வியூஸ் பார்க்குறவங்க அதுக்கு வந்து ரிப்போர்ட் அடிச்சிருந்தா ஒரு என்ன சொல்ற, 1 லட்சம் பேர் ரிப்போர்ட் அடித்தா அந்த சேனலே இல்லாமல் போயிடும்.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
1 லட்சம் பேர் ரிப்போர்ட் அடித்தா அந்த சேனலே இல்லாமல் போயிடும். ஆனால் 10 லட்சம் பேர் அதை பார்க்குற அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கானுங்கன்னா எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க.
ஓகே.
நம்ம வீட்லையும் இப்படி தைரியமான பொண்ணு, அதை கெட்டு போன பொண்ணாவே ஃபீல் பண்ண மாட்டேங்கிறானுங்க, அதை தைரியம் உள்ள பொண்ணு அப்படிங்கிற அந்த மாதிரியான பொண்ணும் சரி பையனும் சரி, நான் ரெண்டு பேரையும் இரு பாலிலையும் தனித்தனியாக பிரிச்செல்லாம் பேசலை, புரியுதுங்களா?
ம்.
இங்கே ரெண்டுமே, அதாவது ஆண் பெண்ணு தனித்தனியாக பிரித்து இவங்க தப்பு இவங்க தப்பு, ரெண்டுமே தப்பு தான்.
இருவருமே ஓகே. இருபாலுமே தவறும்.
அதாவது இரு சுதந்திர பறவைகள் அப்படிங்கிற இடத்துக்கு இவங்க ஃபீல் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் சுதந்திரம்னு நினச்சிக்கிறாங்க.
ஓகே. ம், ம்.
எது சுதந்திரம் அப்படிங்கிறதே தெரியல.
ஓகே.
அப்படி அதாவது நமக்கு வந்து கோபம் வருது, கோபத்தை விட வெளிப்பாடை காட்ட முடியல.
ம்.
நம்ம உட்காந்து டிராவல் பண்ணுற ஒரு பஸ்லேயே முன்னால் இருக்கிறவங்களோட இது தாங்க முடியல, இது பொங்கி எழுறான் பூமரங் அப்படிங்கிற பேர் தான் நமக்கு கிடைக்கும் அந்த இடத்துல பொங்குனா.
ஓகே. அப்போ இப்போ இருக்கிற Valentine's Day அது ஒரிஜினலாவே இல்லன்றீங்களா? எப்படி ஃபீல் பண்றீங்க?
அது வேலண்டைனே கிடையாது.
கிடையாது. ம்.
ஆமாம், அது ஒரு டே, ஒரு டேட், அவ்வளோதான்.
ம், ம்.
அதை காரணம் வச்சுக்கிறாங்க, இது காதலர் தினம் அப்படிங்கிற ஒரு அதாவது காமத்தினர் தினம்னு வச்சுக்கலாம். காதலர் தினம்ங்கிறது சொல்றது ஏங்க ஐயோ,
இல்ல அத கொச்சப்படுத்துற மாரி இருக்கு. அந்த புனிதமான ஒரு நாள, ஒரு காதலர் தினம் சொல்லி நம்ம ஆண்டாண்டு காலமா, அதாவது காதலிக்கிறவங்கள தாண்டி கல்யாணமானவங்களும் தன் மனைவிக்கு காதலர் தினம் அன்னைக்கு ஒரு ஆசையோட ஒரு எப்படி பூ ஒரு ரோஸ் குடுக்கறது அப்படிலாம் பண்றாங்க.
அதாவது நான் உங்கள் வழிக்கே நான் வர்றேன்.
ம்.
எவ்வளோ நாளைக்கு தான் காதலர் தினம்னு சொல்லிட்டு இருப்பீங்க? ஒரு ஒரு சொல்லுக்கு ஒரு பரிணாம வளர்ச்சி வேணாமா? ஒரு ஒரு நாகரிக வளர்ச்சி வேணாமா? அந்த நாகரிக வளர்ச்சி, ஆமாம், அதோட பரிணாம வளர்ச்சியாக தான்.
இத பரிணாமமா பார்க்குறீங்க நீங்க.
அதாவது என்ன சொல்கிறது, அதாவது நாமெல்லாம் கெட்டு போகிறோங்கிறத எப்படி ரசித்து ருசித்து சொல்கிறதுங்கிறது எனக்கு தெரியல. அதாவது பீயை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னால், ஆனால் சொல்ல வைக்கிறாங்க. நான் சாப்பிட்றது பீயின்னு தெரியுது, ஆனால் என்னை சேர்ந்தவங்க எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல வைக்கிறாங்க.
ம், ம். ஓகே.
அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம்.
அது அதாவது தப்புன்னு தெரியுது. சுத்தி இருக்கிறது அத நியாயப்படுத்தி
நியாயப்படுத்துறதுனால, ஏய் சூப்பர்மா, டேஸ்ட் நல்லா இருக்கு, இது எப்படி? இதுதானே எல்லாருமே.
அப்போது வருத்தம் உங்களுக்கு இப்போ இருக்கிற 2K கிட்ஸ்னால் எல்லாருமே அப்படி குற்றச்சாட்டு வச்சிட முடியுமான்னு எனக்கு தெரியல. இருக்கிறாங்க ஒரு சிலர் வச்சுங்க, அவங்கள பார்த்து வருத்தமாக இருக்கா?
இல்லைங்க, நான் சொல்கிறது என்னன்னா,
இதை அலோவ் பண்ணுற பேரண்ட்ஸை பார்த்து வருத்தமாக இருக்கா?
அதாவது 100 கருப்பாடுல ஒரு வெள்ளையாடு நிற்கிது அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் அதை பற்றி பேசுறதுக்கே வரல. அந்த ஒன்றையும் விட்டுருவோம். அந்த ஒன்று எவ்வளோ நேரத்தில் கருப்பாகும்னு யாருக்கு தெரியும்? அந்த ஒன்று வெள்ளையாக நிற்கிறதுனால உங்களுக்கு தெரியுது அங்கே கருப்புகளில் வெள்ளை உண்டு அப்படின்னு.
ம் ம்
அந்த வெள்ளை எவ்வளோ நேரத்தில் அந்த சேறு சகதியிலையும் அந்த சுற்றி கருப்பு நிற்கிறப்ப எவ்வளோ அந்த சேரும் சகதியிலையும் அது கருப்பாகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நல்லா இருக்கிறவங்களும் கெட்டு போவாங்கன்னு சொல்ல வர்றேன் நான்.
புரியுது புரியுது.
என்னோட
அதாவது இந்த கூட்டத்தோட கூட்டமாக இருந்தால் தான் நம்மளையும் அங்கீகரிப்பாங்கன்னு சொல்லி அதில் அதுவும் மிங்கிலாயிடும்.
அதுவும் கண்டிப்பாக அதானங்க. அதாவது இப்போ உள்ளதெல்லாம் பார்க்குறப்ப கோவத்தோட உச்ச நிலை வருது. ஆமாம், இவங்க வந்து என்னென்னா என்ன சொல்கிறது, இவங்களோட அரசியல் கட்டமைப்பு இருக்கு இல்லையா,
யாரோட அரசியல் கட்டமைப்பு?
புதுசாக கட்டமைப்புலாம் சொல்லிட்டு இருக்காங்க, ஆல்ரெடி கட்டி அமைச்சிட்டு இருக்கவங்க. இவங்க எல்லாருமே யங்ஸ்டர்ஸை நல்வழிப்படுத்தி வழி நடத்துங்கிற நோக்கத்துக்குள்ளாரே இல்லை.
ம்.
எஜுகேஷன் லெவலே இங்கே மாறி போச்சுங்க.
ஓகே.
எஜுகேஷன் லெவலே.
சரி, ஒரு மேற்கத்திய கலாச்சாரம் எப்படி இருக்குது? அங்கே எஜுகேஷன் எப்படி இருக்குது?
ஒரு விஷயம் தெரியுமா, அவன் நம்மளை ஃபாலோ பண்ணுறான், ஆனால் அவனை நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
ம். ஃபாலோ பண்ணுறோம்.
ஆமாம், தலைகீழாயிருச்சு.
தலைகீழ ஆயிடுச்சு இப்போ. ம்.
இது வந்து என்ன சொல்கிறது, சீரியஸாக சொல்கிறேன்,
இப்போ அவங்க கலாச்சாரத்தை காப்பாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்க கலாச்சாரத்தை காப்பாற்றி அவன் ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்து அவன் நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சண்டை சச்சரவு இல்லாத வாழ்க்கைக்குள்ளார பயணிக்கிற மூமெண்ட். ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிற அப்படிங்கிற அது அதில் வந்து சண்டை சச்சரவு.
அப்படி போயிட்டுருக்காங்க.
நீங்கள் ஒரு பொண்ணோட 5 புருஷன் இருந்தாலும் சண்டை நடக்கும், ஒரு ஆணோட 5 பொண்டாட்டி இருந்தாலும் சண்டை நடக்கும். நீங்கள் சண்டையும் சச்சரவும் இருக்கிற ஒரு உறவு முறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க. நீங்கள் இவனையும் கல்யாணம் பண்ணிப்பேன் இவனையும் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மூமெண்ட் இருக்கு இல்லையா, இவளையும் வச்சுப்பேன் இவளையும் வச்சுப்பேன் அப்படிலாம் இருந்தவங்களோட வாழ்க்கை என்னவாச்சு? இவன் அமெரிக்காக்காரன் இன்னைக்கு அப்படி இல்லையே, அவன் ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிற கேட்டகரிக்கு போறானே.
ம். அதுக்கு நவுந்து போயிட்டுருக்காங்களா அமெரிக்காவில்?
100% நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு அதானங்க நடந்துகிட்டு இருக்குது. அவன் வந்து நம்மளோட இந்திய கலாச்சாரத்தை தூக்கிக்கிட்டு அவன் டிராவல் பண்றான்.
ஓகே. ம்.
அவனோட கலாச்சாரத்தை தூக்கிக்கிட்டு என்ன சொல்றது, நம்ம ட்ரெஸ்ஸு போடாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். திறந்த வெளியில நீங்க பார்த்தீங்கன்னா கையில சிகரெட்டு வச்சுக்கிட்டு இந்த குட்டை பாவாடைன்னு கூட சொல்ல முடியாது, குட்டை ஜட்டி. அதாவது
எங்கே இதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க?
ஒன்றும் இல்லைங்க, இந்த IT campus அப்படின்னு ஒரு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் கேன்டீன் இருக்கும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் வந்து இன்னும் வந்து என்ன சொல்கிறது, டீ கடைக்கு வரல. அதனால தான் நார்மல் பீப்புளை பற்றி நீ பார்க்கல அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க.
இல்லை, டீ கடையில் அண்மையில் கூட நான் ஒரு 2 பெண்களை பார்த்தேன். அவங்க எனக்கு தெரிஞ்சு கல்லூரி தான் படிப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அதாவது ஆண்கள் இங்கே இருக்காங்கன்னா கொஞ்சம் அப்படி தள்ளி போயிட்டு ஆண் நண்பரோடு நின்று சிகரெட் பிடிக்கிறத நான் பார்த்துருக்கேன். கோயம்பேட்டு பஸ் ஸ்டாண்ட்லேயும் பார்த்துருக்கேன்.
சமீபத்தில் ஒரு ஏரியாவிலையும் நான் பார்த்தேன்.
இது எல்லாம் அதாவது பொதுப்படையான சுதந்திரங்கிறது அவங்களுக்கு கிடைக்கிது இல்லையா?
ம்.
இதில் என்னன்னா, ஒரு காலத்தில் அவங்கள வீட்டுக்குள்ளார இருந்து வரக்கூடாத கண்டிஷனில் ஆணாதிக்கம் இருந்தது.
ம்.
இன்னைக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்க சுதந்திரம் அப்படிங்கிறது, நீ என் கூட நின்று சிகரெட் அடிங்கிற ஒரு ஆணாதி.
பெண்கள், அதாவது இப்போது ரொம்ப சின்ன பெண்ணுன்றது எனக்கு பார்த்தாலே தெரியுது. அவங்கக்கிட்ட நம்ம போய் அதை கேட்க முடியாது. ஏம்மா நீ சிகரெட் பிடிக்கிறன்னா, என்ன உங்களுக்கு மட்டும்தான் எழுதி வச்சிருக்கா அப்படின்னு கேட்பாங்க.
கண்டிப்பா. ஏங்க, நான் பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்தில் பையன், நான் சொல்றது பொண்ணே கிடையாது, பையன் சிகரெட் அடிக்கிறத ஊருக்காரன் எவனாவது பார்த்துட்டான்னா அப்பா ஆயெல்லாம் அடிக்கணும் இல்லை, ஊருக்காரன் அடிப்பான்.
ம். ஊர்க்காரங்களே அடிப்பாங்க. அதாவது நீங்கள் வந்து 80 காலகட்டம், நான் 90, அதாவது ஒரு 2000 அந்த பட்சத்தில் நான் ஒரு 15, ஒரு 18 வயசு இருந்து அப்படி பண்ணியிருந்தா கூட எனக்கும் இதே நிலை தான்.
கண்டிப்பா
அதாவது ஊர்க்காரன்னு கிடையாது.
தப்ப கண்டிக்கணுங்கிற மனநிலை அந்த காலகட்டங்கள்ல இருந்தது.
நான் சிட்டிலே தான் பிறந்து வளர்ந்தேன். யாருன்னு தெரியாதவன்லாம் என்ன வயசாகுது சிகரெட் பிடிக்கிறேன்னு அடிச்சிருப்பான்.
அதான் நமக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க கூட நம்மளை கண்டிப்போம்.
ம்.
அந்த மாதிரி சமுதாய கட்டமைப்பு அப்படி இருந்தது.
இப்போ அப்படி கேட்க கூட முடியாது.
கேட்க முடியாதுங்க. கேட்டா இன்னைக்கு இருக்கிற சட்டம் எப்படின்னா, அதுவும் ஆம்பளை பிள்ளைய கேட்டா கூட நமக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. பொம்பளை பிள்ளைய பார்த்து என்னப்பா அப்படின்னு கேட்டா கம்பி என்ன, கம்பி கண்டிப்பா கம்பி எண்ணணும்.
பெண்கள்.
கம்பி என்ன போயிட்டாவே முடிஞ்சு போச்சு,
ம். அதாவது நம்ம மேலேயே அதை திருப்பி திருத்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க.
அவ்வளவுதான்.
ம்.
நீ ஏன் அதாவது கையை பிடிச்சி இழுத்தியா, கையை பிடிச்சி இழுத்தியா,
என்ன கையை பிடிச்சி இழுத்தியா?
கையை பிடிச்சி இழுத்தியா, என்ன கையை பிடிச்சி இழுத்தியான்னு நான் கேட்க முடியாது.
ம்.
ஆமா நீ கையை பிடிச்சி இழுத்த அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க.
கண்டிக்க முடியாத ஒரு காலகட்டத்துக்கு
சூழ்நிலையில தான் அரசாங்கமே இருக்கு.
அரசாங்கமே இருக்குது, தள்ளப்பட்டுட்டாங்க.
மக்களும் அதுக்கு தள்ளப்பட்டாங்க.
அந்த மாதிரி.
அரசாங்கத்தோட கட்டமைப்பு அப்படி கட்டமைச்சதுனால மக்களோட நிலைப்பாடுகள் இப்போ என்ன மாதிரி ஆள்லாம் இருந்தாலும் கண்டிக்க முடியாத சூழ்நிலைக்கு இருக்குது. ரீசெண்டாக ஒரு சம்பவம் கூட, எவனோ ஒருத்தன் அவன் லவ்வரை போட்டு அடிக்கிறான்.
ம்.
அது லவ்வரானு கூட நமக்கு தெரியாது.
ம்.
ஆனால் ஒரு பெண்ணை ஒரு பொது வெளியில் ஒருத்தன் அடிக்கிறது தப்புங்கிறது நமக்கு தெரியுது.
ம்.
இதை நான் போய் நான் கோவப்பட்டு அவனை போட்டு தடுத்து அவனை அடிக்க போகிறேன். அவன் அடி வாங்கிக்கிட்டு இருக்கிற பொண்ணு நமக்கு தானே சப்போர்ட் ஆகணும்.
ம். ம். ஆமாம்.
அந்த அடி அடிக்கிறாங்க. ஏய் என்ன நீ யாரா நீன்னு நம்மள்ட்ட எகிரிடுச்சு. இப்போ மனநிலை நமக்கு எப்படி இருக்கும்? இந்த கம்யூனிட்டி எப்படி போனா என்ன அப்படிங்கிற மனநிலை தானே வரும்.
ம். ஆமாம், ஆமாம்.
இதே நிலை தான் ஒவ்வொருத்தனுக்கும் நடந்திருக்கும்.
ஓகே. இது உண்மையாக உங்களுக்கு நடந்த சம்பவமா?
எனக்கு நடந்தது, எனக்கு ரீசண்டாக நடந்த சம்பவம்.
ஓகே. உங்களுக்கு.
அவன் அவனோட ஒரு பொண்ணை போட்டு
ம். எது நியாயம் எது அநியாயம்னு கூட தெரியாமல் இருக்காங்க.
கண்டிப்பா இது மாதிரி இது பண்றப்ப என்ன ரியாக்ட் பண்ண முடியும்? இப்போ அடுத்தாப்புல ஒரு சம்பவம் இது மாதிரி ரோட்ல எங்கேயாவது நடந்ததுன்னா நான் என்ன பண்ணுவேன்? நமக்கு அது தேவையில்லப்பா.
ஓகே. தேவையில்லாத விஷயம், அவங்க திடீர்னு நம்ம பக்கம் திருப்பிடுவாங்கன்னு சொல்லி.
ஆமாம், கண்டிப்பா அவ்வளோதான். அப்படியே பாஸ் பண்ணி போயிட்டே இருக்கணும்.
ம்.
என் மனநிலை தான் எல்லாரோட என்ன மாதிரி தட்டி கேட்கலாம்னு நினைக்கிற மனநிலையில தான் நிறைய பேர் இருப்போம். ஆனால் இவன் எல்லாம் கேட்காம போகிறதுக்கு காரணமே இதுதான்.
ஆமாம், ஆமாம். ஓகே. அப்போது இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் 2K generation வந்து இந்த வேலண்டைன்ஸ் டேன்ற வார்த்தைக்கு வேல்யூ தெரியாதவங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதாவது இவங்க எல்லாருமே வந்து காதல்ங்கிற காதலோட உணர்வு, காதலோட அதாவது மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி அப்படிங்கிற அந்த அதையும் தாண்டிங்கிற இடம் இருக்கு இல்லையா, அது புனிதம் அப்படிங்கிறத அந்த காலத்தோட டிராவலுக்கு நமக்கு பதிவு வச்சுருந்தாங்க.
ம்.
ஆனால் இவங்களோட ஃபீல் என்னன்னா, அதையும் தாண்டினா அது செக்ஸ்.
ம் ம். ஓகே.
அந்த செக்ஸை என்ஜாய்மெண்ட் பண்ணி முடித்தா போதும். அது என்னன்னா, இப்போ ஒரு பொண்ணும் ஒரு ஆணும் செக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு, அந்த என்ஜாய்மெண்ட்டு ஒரு 4 தடவை பண்ணி முடிச்சாச்சுன்னா அது போரிங். அப்போ 2 பேர் ஒருத்தர், 4 பேர் ஒருத்தர், 4 4 பேர் ஒரு கூட்டு முயற்சிக்குள்ளாரெல்லாம் ட்ராவல் ஆகுறாங்க.
ம்.
இது வல்கரா சொல்கிறேன்னு இல்லை, இன்னைக்கு நாடு அப்படி தான் போயிட்டுருக்கு.
ரொம்ப ஆமாம், ஆபாசமாக ரொம்ப.
நீங்கள் கூட்டாக ஒரு குரூப் ஸ்டடி அப்படின்னு உள்ளார போய் நீங்கள் உட்காந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கூட்டங்கள் எல்லாமே இது வந்து ரொம்ப ரொம்ப வன்மையான ஒரு நகர்வு நகர்ந்துட்டு இருக்குது.
ம்.
ரொம்ப நமக்கு கேட்கவும் முடியாது. இதை சொல்கிறதே வந்து நான் இப்போ நீங்கள் நான் இவ்வளோ தூரம் ஓப்பன் டாக்காக இவ்வளோ தூரம் அடிச்சிருக்கோம்ல, நீங்கள் உள்ளார போய் கமெண்ட்ஸ் பண்ணி பார்த்தோம்னா இங்கே எல்லாருமே வந்து நல்ல விதமாக ஃபோக்கஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் தப்பாக இருந்துக்கிட்டு, நீ நல்லா இருந்துக்கிட்டே நீ நல்ல விதமாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
ஓகே.
நீ நல்லா இருந்தாவே நீ நல்ல விதமாக தெரியும்.
ம்.
நீ நல்லா இல்லாமல் தப்பாக இருந்துக்கிட்டு ஆனால் உன் ஃபோக்கஸிங் மட்டும் நல்லதாக இருக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒன்றும் இல்லைங்க, ஒவ்வொருத்தரும் ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணுறாங்களே, அவன் என்னோட ஆண்ட்ராய்டு மொபைலை வாங்கி நீங்கள் ஹிஸ்ட்ரியை டெலிட் பண்ணாமல் பாருங்கள், இன்னைக்கு சமுதாயத்தோட யங்ஸ்டர்ஸோட வளர்ச்சி என்னங்கிறது தெரியும். கண்டிப்பாக நீங்கள் அதாவது ரொம்ப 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 வருத்தமாக இருக்குது. இன்றைக்கி இருக்கிறவங்கள பார்த்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, வெளியில் சொல்ல முடியல, அந்த வேதனை இருக்குது. ஆனால் இதை சுதந்திரம்னு சொல்லிட்டு இருக்கிறது வந்து அது பாதுகாப்பானது அல்ல.
ஓகே. அதாவது செய்கிறது முழுக்க தவறு, எனக்கு இது செய்ய சுதந்திரம் இருக்குன்ற ஒரு இதில் வந்து நிற்கிறாங்க.
அது வந்து
அது அவங்களுக்கே ஆபத்தாக போய் முடியுன்றது நம்மளால் உணர முடியுதுன்றீங்க.
100%. நமக்கு என்னென்னா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நடக்கிறத பார்த்து தான் இன்றைக்கி நம்ம இதுன்னுட்டு இருக்கோம். ஆனால் பக்கத்து வீட்டுக்காரன் அதுக்கு ஒத்துழைச்சி போகிறத பார்த்தா நம்ம வீட்டில் அந்த ட்ராவலும் நாளைக்கு நடக்குமேங்கிற பயம் வருது.
ம்.
இப்போ ஒவ்வொருத்தனும் என்ன மாதிரி நினைக்க ஆரம்பிச்சான்னா ஓரளவுக்கு ஏதாவது நடத்தலாம் அப்படின்னா அரசாங்கம் சப்போர்ட்டாக இருக்கானா? இல்லை, அரசாங்கமே அதுக்கு உடன்படுது.
ஓகே.
ஹோட்டலில் வந்து ரூம் புக் பண்ணுங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு கான்செப்டாக இருக்குது. அந்த ஹோட்டலோட ஐடி ஜிஎஸ்டி வரி வரணுங்கிறது தான் நோக்கமாக இருக்குது. அவன் ஜிஎஸ்டி வரி வரணும் கட்டணும்னா எங்கேருந்து கட்டுவான்?
இல்லை, இப்போ ஓயோ வந்து அங்கே யூபியில் திருமணம் ஆனவங்களுக்கு மட்டும்தான் ரூமுன்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக
அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்த்துட்டு விரிவாக்கம் செய்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அது பின்னடைவாக தான் அமையும். அதை வந்து கண்டிப்பாக செயல்படுத்த முடியாது.
வாய்ப்பே கிடையாதுங்க, வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. நீங்கள் வந்து அதாவது நீங்கள் நல்லா பாருங்களேன், எல்லாம் எங்கே மக்கள் வாழ்கிறாங்களோ அங்கே தானே நீங்கள் ரூம் கட்டி வாடகைக்கு விடணும்.
ஆமாம்
நீங்கள் ரூம்லாம் லக்ஸுரி ரூமு, இந்த ரூமு, அவைலபிலிட்டியில் இருக்கிற ரூமு அப்படின்னு எல்லாமே சிட்டியோட அவுட்டர்ஸ்.
ஆமாம்.
ஏன் சிட்டியோட அவுட்டர்ஸில் ரூம் ரூமாக கட்டி வைக்கிறீங்க?
ஒரு ப்ரைவசி.
அந்த ரூம்லாம் யாருக்காக கட்டி வைக்கிறீங்க? அங்கே எந்த யாருக்காக, எந்த ஜோடி உங்களுக்கு ஏதோ ஒரு வியாபார நோக்கம் உள்ளார இருக்குது, அதானே. அப்போ அங்கே யார் வர்றா?
ம்.
ஃபுட்பால் பிளேயரில் வந்து
பிரைவசியாக விரும்புகிறவங்க அங்கே போகிறாங்கன்றீங்க.
ஆமாம், அப்புறம் எல்லாம் கிரிக்கெட் கிரவுண்டில் உட்காந்து கைத்தட்டி களைப்பானவர்களாக அங்கே போய் உட்காந்து பேசிட்டு போகிறானுங்க ரூம் போட்டு.
ம். ஓகே.
கிடையவே கிடையாதுங்க,
அப்போது வேலண்டைன்ஸ் டேவை பற்றி நம்ம பேசணும்னு நினச்சோம். ஆனால் வந்து இப்போ அது அந்த மாதிரி ஒரு இதுவே கிடையாதுன்றீங்க. 80s 90ஸோடு அது போயிடுச்சு,
அது போயிடுச்சு. வேலண்டைன் காதலர் தினம் அப்படிங்கிறது செத்துருச்சு.
செத்துருச்சு.
இப்போ காமத்தினர் தினம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த வாழ்க்கை எவ்வளவு காலங்கள் போய் கொண்டிருக்கும்னு தெரியாது.
ஓகே.
காதல் புனிதமானது, காமம் அதை விட புனிதமானது. அது ஒரு உயிராக ஜனித்து வெளியே வந்தால் அது நிரோத்தில் போச்சுன்னா அதை விட ஒரு கேவலமான செயல் கிடையாது.
ஆனால் இது ஓகே.
ஒரு காதல்
காதலும் புனிதமானது, காமமும் புனிதமானது. அந்த வக்கர சிந்தனை தான் கொடுமையானது.
கண்டிப்பாக
ஓகே. அந்த வக்கர சிந்தனை இல்லாமல் இது ரெண்டும் உடன்படும் பட்சத்தில் ரெண்டுமே ஒரு புனிதமானதாகவும், இந்த எப்படி சொல்கிறது, ஒரு ஆண் பெண் ஒரு பழக்கம்ன்றதும் ஒரு புனிதமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றீங்க.
இல்லைங்க. அதாவது நீங்கள் சொல்கிறது எல்லாமே நான் அக்செப்ட் பண்ணுறேன். புனிதம் அப்படிங்கிறது எங்கன்னா ரெண்டு பேரும் ஒத்து போகிற கண்டிஷன்ஸில் இருக்கிற வரைக்கும் தான் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற இடங்கள்லாம். இங்கே என்னென்னா என்ஜாய் பண்ணுற வரைக்கும் தான் எல்லாமே ஒத்துக்கிறாங்க. அந்த என்ஜாய்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நீ யாரோ நானாயிரோ, நீ யாரோ நானாரோங்கிற ஒரு கப்புள் ஒன்று சேர்ந்து எவ்வளோ நாள் பயணிக்க முடியும்? இப்போ ரெண்டு பேரும் ஒன்றும் இல்லை, காதலிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க, காமம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு களமாக இருந்தது போக இப்போ இது பண்ணுறாங்க, அதில் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிக்குது. ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் ஒரு மேரேஜ் பண்ணுறாங்க. அந்த மேரேஜுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இவ பிரிஞ்சு அங்கே போயிடுறான், அவன் பிரிஞ்சு அங்கே போயிடுறான். அந்த பிறந்த குழந்தை எங்கே இருக்குது?
ஓகே.
அதுக்கு யார் ஃபீட் பண்ணுவா? அந்த ஃபீடிங்கை ஏன் இந்த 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 சமுதாயம்
சரியான ஒரு பேரண்டிங்கும் ஒரு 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 கைடன்ஸும் இல்லாமல் அந்த குழந்தையும் ஒரு தப்பான
ஏங்க அதாவது அனாதைகள் சமுதாயத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது நமக்கு இப்போ தெரியாது. நான் சொல்கிறது இன்னும் ஆஃப்டர் ஒரு 20 இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அனாதைகளின் எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்கும். இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறது, அனாதை ஆசிரமங்களோட போயிட்டு சின்ன குழந்தைங்க, அவ்வளோ குழந்தைங்க இருக்குது. எவ்வளோ பேர் பிறந்த நாளை கொண்டாடி பிறந்த நாள் கொண்டாடணும்னு ஒவ்வொருத்தனும் கேக் வாங்கிட்டு போகிறான்ல, கேக் வாங்கி இது நான் செய்கிறேன் அப்படின்னு அனாதை இதுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. முதியோர்கள் இல்லத்தை விட அனாதை இல்லைகள் ஜாஸ்தி இங்கே சென்னை சிட்டியை பொறுத்த வரைக்கும்.
இதெல்லாம் நேரடியாக பார்த்துட்டு சொல்கிறீங்க நீங்கள்.
ஐயோ, நான் ஏங்க விடயம் இல்லாமலாம் பேசலைங்க. அதாவது உண்மைத்தன்மை இல்லாமல் உட்காந்துக்கிட்டு சும்மா இந்த யூடியூப்ல வந்து சில பேருக்கு பேசணும், வியூஸ் கிடைக்கணுங்கிறதுக்காக சொல்ல வரல.
ம் ம்
நான் வந்து பிச்சைக்காரங்களோட ஆராய்ச்சிக்கு பிச்சைக்காரனை வச்சு நான் படம் எடுக்கணுங்கிற மூமெண்ட்டுக்கெல்லாம் நடத்தின ஒரு காலங்கள்லாம் உண்டு.
ம் ம்.
இவங்க எங்கேருந்து எங்கே அதோட பேக்ராப்லாம் ஆராய்ச்சி பண்ணுறப்ப தான் அனாதைகள் எங்கே இருக்காங்க, எப்படி அனாதை ஆகுறாங்க அப்படிங்கிறப்பெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப கொடூரமாக இருக்குது.
ஓகே.
அந்த பின்னணி யோசனையே இல்லாமல் இன்னைக்கு காலங்கள் அதை மறைச்சி அந்த அதாவது அது ஒரு உலகங்க, அந்த உலகத்தை மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க கவர்மெண்ட்.
ஓகே.
அதை ஏன் ஃபோக்கஸ் பண்ணலை? அனாதை ஆசிரமத்துக்கு நீங்கள் கவர்மெண்ட்லேருந்து ஃபண்டிங் போய் கொடுத்துட்டு இருக்காங்களா?
ம்.
அது கிடையாது. அவன் வந்து ஒன்றும் இல்லை, உங்களுக்கே சில கால்ஸ்லாம் வந்திருக்கும், நாங்கள் வந்து ஆர்ஃபனேஜ்லேருந்து ஃபோன் பண்ணுறோங்க, எங்களுக்கு இது இல்லை.
ஆமா, ஆமா, ஆமா. நெறைய வந்துகிட்டே இருக்கு.
இதில் என்னென்னா நிறைய வந்து ஃபேக் இருக்கும், நிறைய பொய், அது மாதிரி ஏமாத்துறது.
ஆமா.
அப்போது ஒரு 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 இதில் ஃபேமஸ் ஆகுது, அதில் அதை நம்பி எல்லாரும் பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை சேர்ந்து கும்பல் சேருது. அப்போ ஒரு விஷயம் பாப்புலாரிட்டி இருக்கிறதுனால தானே, அப்போ நிறைய அனாதை இல்லங்கள் இருக்கிறது, ஆர்ஃபனேஜ் இருக்கிறதுனால தானே அதோட அமௌண்ட் ஜாஸ்தியாக வருதுன்னு சொல்லி எல்லாரும் கிளம்புறான்.
ம்.
இதில் உண்மையிலேயே செய்யணும்னு இருக்கிறவன் ஆர்ஃபனேஜ் எங்கே இருக்குன்னு சொல்லி வண்டி எடுத்துகிட்டு போய் அதை பார்த்து அது உண்மைதானா அப்படின்லாம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு. இதில் ஆர்ஃபனேஜில் வந்து ப்ராஸ்டியூஷன் வேறு நடக்குது. அதெல்லாம் வேற லெவலுங்க, வேற லெவலில். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, முரண்பட்டு பேசுறது மாதிரி இருக்கும்.
ம்.
ப்ராஸ்டியூஷன் ஹை லெவலில் பண்ணுறவங்க இங்கே வெள்ளிக்கிழமை நைட்டு இங்கே ஃப்ளைட் ஏறி பேங்காக்கில் போயிட்டு 2 days, Saturday, அதாவது Friday night, Saturday night, Sunday night கிளம்பி மண்டே மார்னிங் இங்கே வந்துடுறாங்க. Is a house wife work. உடனே ஓம் பொண்டாட்டி இப்படி தான் பண்ணுறாள் அப்படின்னு கமெண்டில் போட்டுட்டு இருப்பாங்க. நம்ம ரொம்ப ஆராய்ச்சியை உள்ளடர்ந்த நம்ம சினிமா, அதாவது இந்த சினிமா மண்டங்கிறது என்னென்னா, எதையும் தேடி தெரிஞ்சு உண்மையான விஷயத்தை நம்ம தேடி தெரிஞ்சுக்கிட்டு அதை படத்தில், அதாவது ஒரு பல்லாயிரம் பேர் உட்காந்து ஒரு பார்க்குற படத்தை தெரியாத விஷயத்த சொல்லக்கூடாது, ஆராய்ச்சி பண்ணி அதுக்குள்ளார என்ன இருக்குங்கிறத நோண்டி எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்கான தேடுதல் இருக்கு இல்லையா? அந்த தேடுதலில் தெரிஞ்சுக்கிட்டே தான் இதெல்லாம்.
ஓகே. ஓகே. இதெல்லாம் உண்மையாலேயே நடந்துகிட்டு இருக்கு இந்த மாரிலாம்.
நான்
ம்.
100% நடந்துட்டு இருக்குது. இதில் போய் நம்ம உட்காந்துக்கிட்டு காதலர் தினம்னு ரோசா பூ கொடுக்கவும் அவங்க வாங்கிக்கிட்டு வைக்க எங்கேயாவது நீங்கள் இங்கே இப்போ உள்ள காலங்களில் ஒன்றும் இல்லை. இப்போ சினிமாவில் ஹீரோயின்னு கூப்பிட்றோம்ல, கூப்பிட்டு நடிக்க வைக்கிற பொண்ணுகிட்ட வெக்கப்படுமானா வெக்கப்பட தெரியல, வெக்கப்பட தெரியலங்க.
காரணம் அந்த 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 உணர்வுலாம் இல்லன்றீங்க.
அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு அப்படிங்கிற அந்த அந்த கட்டமைப்பு இருக்கு இல்லையா, தமிழர்களோட அந்த அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புங்கிற அந்த செட்டப்பே இல்லாத குழந்தைங்களாம் இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்குதுங்க.
ம். ம். பயிர்ப்பு.
இன்னைக்கு இருக்கிறதெல்லாம்
அதாவது நீங்க சொல்றத பார்த்தா எனக்கே ஒரு மாரி ஆச்சரியமாவும், அச்சமாவும் இருக்கு. அதாவது ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க பேங்காக்கு போயிட்டு, இப்போ ஆண்கள் வந்து போயிட்டு வராங்க.
ஹஸ்பண்டோட ஒப்புதலின் பேரில்.
ஒப்புதலின் பேரில்.
ஆமாம், நீங்கள் இன்னும் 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 சொல்லப்போனால் மேரேஜ் ஸ்கேம்னு ஒன்று, அது ஒன்று.
இப்போ
அதாவது ஹஸ்பண்டோட ஒய்ஃபு வருமானம் இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு பேப்பரை பார்க்குறாங்க. திருமணத்திற்கு பெண் தேவைன்னு ஒருத்தன் போடுறான்.
ம்.
உடனே தன் பொண்டாட்டிகிட்ட போட்டிருக்க தாலி கீழி எல்லாத்தையும் அவிச்சு வச்சுட்டு அந்த பொண்டாட்டியவே திருமணம் பண்ண மாற்றிடுறான்.
ஓகே.
மாற்றிட்டு இவன் புரோக்கர் ஆயிடுறான். புரோக்கர் ஆகி இது மாதிரி பொண்ணு இருக்காங்க, நீங்கள் என்ன நம்ம இதுக்கு என்ன பாருங்க அப்படின்னு பொண்ணு பார்க்குற எபிசோட்லாம் பொது இடத்துலயே வச்சு பொண்ணு பார்த்து ஒரு சிம்பிளாக ஒரு கல்யாணத்தை பண்ணி அவன் கூடவே ஒரு 3 மாதம் வரைக்கும் கொடுத்து நடத்தி அப்புறமேல அவன் சொத்துக்கள் எல்லாம் அபகரிச்சுக்கிட்டு எஸ்கேப் ஆகிறது வழக்காக இருந்துகிட்டு இருக்கு. வழக்குன்னா கோர்ட்டில் வழக்காக இருக்குது.
வழக்காக இருக்குது. அப்புறமா இப்போ Wife Swapping, ஒய்ஃப் ஸ்வாப்புன்னு சொல்லி அந்த கலாச்சாரமும் நிறைய போயிட்டுருக்கு. அதாவது கணவனின் ஒப்புதலின் பேரில் அங்கே மனைவிகள் கணவன்கள் அங்கே மாற்றப்பட்டு அன்னைக்கு நைட்டு இது பண்ணிவிட்டு ஒன்றா இருந்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே போயிடணும்.
அதான் ம் அதான் கேட்டால் இதெல்லாம் போதையில் பண்ணிடுறோம், போதையோட அடிமைக்கு தான் இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்காங்க.
இப்போது கலாச்சாரம் என்பது அதாவது சின்ன
கலாச்சார சீரழிவு பயங்கரமாக இருக்குது. கலாச்சாரம் சீரழிந்து கொண்டு இருக்கிறது தான் உண்மை. இந்திய கலாச்சாரம் அப்படின்னு ஒன்று இது ஒரு இது இருக்கு இல்லைங்களா, அது உடஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது, அது இல்லாமல் போயிட்டு இருக்கு.
ம்.
அது நீங்கள் தூரமாக இருந்து பார்த்தீங்கன்னா கடைசி காலத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். ஒரு வெட்ட வெளியான இடத்துல நிற்கிற சொல்கிறதுக்கு எனக்கு முடியல, வேதனையும் வருத்தமாக இருக்குது.
ஓகே.
ஆமாம், இதெல்லாம் திருந்துங்கடா அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. எப்படியாவது கொஞ்ச நாளைக்கு என்ன சொல்கிறது, உயிர்ப்போட இருங்க. காதல்ங்கிறது ரொம்ப உன்னதமானது, ஒரு உயிர்ப்பானது, ரொம்ப புனிதமானது.
ம். ம்.
காதலிங்க. ஆனால் தரம், யாரை யார் காதலிக்கணும், தரமானவர்களை காதலிங்க, தரம் கெட்டவர்களை காதலிக்காதீங்க.
ஓகே.
அது காதல்ங்கிறது புனிதமானது. ஆனால் யாரை காதலிச்சா அந்த காதல் புனிதமாக இருக்குங்கிறது இருக்குது.
ம். ம். ம்.
அதுக்கு அது அந்த காதலுக்கு நேர்மையாக இருக்கணும்.
இல்லை, இப்போ மனைவி வந்து வேற ஒருத்தரை காதலிச்சா அது கள்ளக்காதல் இல்லை, அது வந்து தண்டனைக்குரிய விஷயம் இல்லைன்னு சொல்லி நீதிமன்றமே சொல்கிற இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இப்போ இந்த சமுதாயம் ஒரு விஷயத்தை நோக்கி
அதாவது ஒரு விஷயங்க, நான் யங்ஸ்டராக சுற்றின காலங்கள் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. காதலுக்கு உயிரை கொடுப்பாங்க. இப்போ கள்ள காதலுக்கு உயிரை கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், கொலை செய்யவும் துணிகிறாங்க.
கண்டிப்பாக.
கள்ளக்காதலனோடு சேர்ந்து கணவனை கொன்ற மனைவின்னு சொல்லி செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது.
அதாவது நம்ம செய்தியில் பார்க்குறத மட்டும்தான் பார்த்துட்டு அவங்க அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். பட் நம்ம நிற்கிற ஸ்டார்டப்லேயே அது நிற்கும், இருக்கும். நமக்கு தெரியாத வரைக்கும் அது தெரியல, நமக்கு தெரிய வரும் அப்படிங்கிற காலங்கள் வெகு தூரத்தில் இல்லை.
ம். ஓகே. அந்த காலகட்டத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
எல்லாருக்கும் எல்லாம் அந்த காலகட்டத்தில் தான் வந்துட்டு இருக்கோம்.
ஓகே.
நம்ம வாழும் காலகட்டமே வந்து புனிதமான காலகட்டம். என்ன பண்ணுறது, இந்த பூமியில இந்த உயிரை வச்சு பயணம் பண்ணுறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஆண்டவன், என்னை படைச்ச ஆண்டவனுக்கு நன்றி சொல்கிறேன்.
ஓகே. ஓகே.
கம்யூனிட்டி பேர் ஆண்டவனை கொஞ்சம் பாரு, ஏதாவது செய். எவனாலையும் செய்ய முடியாது, நீயாவது செய்.
ஓகே. அப்போ கலாச்சார சீர்கேடு நடந்துக்கிட்டு இருக்கு. அதை வேதனையோட பதிவு பண்ணியிருக்கீங்க. தொடர்ந்து பேசுவோம். மிக்க நன்றி.
கண்டிப்பாக.